TeachersMedia நேயர்களுக்கும் உறவுகளுக்கும் வணக்கம். TRB எனப்படும் ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் அலட்சியம், அறியாமை, அதிகார பலம் ஆகியவற்றால் ஏற்படும் பாதிப்புகள் பற்றி விரிவாக பார்ப்போம். ஒருவர் ஆசிரியர் ஆகுவதற்கான கல்வித் தகுதி MA BEd, MSc BEd, TET போன்றவற்றை படித்து முடிப்பதற்கே ஏறக்குறைய 25-26 வருடங்கள் கடந்து விடுகிறது. பிறகு தனியார் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளில் பணிபுரிந்து அந்த குறைந்த வருமானத்தில் வாழ்க்கையை நடத்த முடியாமல் எதிர்கால வாழ்க்கையை எண்ணி அரசு பள்ளி ஆசிரியராகலாம் என்று ஏறக்குறைய 45-50 வயதில் படிக்கும் பொழுதும் அரசு பள்ளி ஆசிரியருக்காக அத்தி பூத்தது போல் அவ்வப்போது தேர்வு நடத்தும் ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் தலைவர், அதன் உறுப்பினர்கள், உயர் அதிகாரிகள் ஒரு தேர்வை கூட சரியாக முறையாக நடத்த அருகதை அற்றவர்களாக இருக்கின்றனர். TRBயின் தவறான வினாத்தாள் விடை குளறுபடியால் பலரின் வாழ்க்கை வீணாகி போனது, விடை தெரியாமல் சென்றது. ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் அலட்சியத்தை முழுமையாக ஆராய்ந்து மதிப்புக்குரிய ஆணையர் சு. முத்துராஜ் அவர்கள் அதற்கு காரணமாக இருந்த IAS அதிகாரிகளை நீக்க வேண்டும் என்று தமிழக அரசுக்கு பரிந்துரை செய்திருந்தார். அதை நடைமுறைப்படுத்தியிருந்தால் இன்று BRT, PT நியமனத் தேர்வில் இத்தகைய பிரச்சனை வந்திருக்காது. அவருடைய ஆணையில் இருந்த சில முக்கியமான வரிகளை உங்களுக்காக தொகுத்து வழங்கப்படுகிறது. இது ஒவ்வொரு ஆசிரியரும் அதிகாரிகளும் பார்க்க வேண்டிய, கேட்க வேண்டிய வரிகள்.
Common order. ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் பணியாற்றுகின்ற ஊழியர்கள் முதல் தலைவர் வரை வினாத்தாள்கள் விடைக்குறிப்பு தயார் செய்பவர்கள், விடைத்தாள்களை திருத்தும் பணி செய்யும் ஆசிரியர்கள் அல்லது பேராசிரியர்கள் அனைவருமே UPSC, TNPSC அல்லது ஆசிரியர் தேர்வு வாரியம் போன்றவற்றால் தேர்வு செய்யப்பட்டு பணியாற்றுபவர்கள்தான். அனைவரும் ஏற்கனவே மாணவர்களாக அல்லது போட்டித் தேர்வு எழுதுபவர்களாக பல தேர்வுகளை எழுதி அரசு பணிக்கு வந்தவர்கள்தான். அரசு பணிகளில் நூற்றுக்கணக்கான பணிகள் உள்ளன. அவற்றில் மிக எளிதான பணி என்பது ஆசிரியர் தேர்வு வாரியம் போன்ற தேர்வு வாரியங்கள் மற்றும் தேர்வாணையங்களில் பணியாற்றுவதுதான். ஏனெனில் எழுதி தேர்ந்தெடுக்க, அதாவது தேர்வு எழுதி தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களாக இருப்பதால் போட்டித் தேர்வுகளில் அனுபவங்கள் உள்ளவர்களாக இருப்பர். ஆனால் மற்ற அரசு பணிகளில் இப்படிப்பட்ட அனுபவம் இருக்காது. அரசின் மற்ற பணிகளை அரசு ஊழியர்கள் சிறப்பாக செய்யும்போது ஆசிரியர் தேர்வு வாரியம் உட்பட தேர்வு வாரியங்கள் அல்லது தேர்வாணையங்களில் பணியாற்றுகின்றவர்கள் சரியாக செயல்படவில்லை என்றால் ஒரே காரணம் அங்கு பணியாற்றுபவர்கள் பொறுப்புடைமையுடனும் வெளிப்படையான தன்மையுடனும் செயல்படாததுதான். ஒரு தவறு நடைபெற்றால் அந்த தவறு அடுத்த முறை நடைபெறாமல் பார்த்து கொள்ள வேண்டியது அதன் தலைமை பதவிகளில் இருப்பவர்களின் கடமை. ஆனால் ஒவ்வொரு தேர்வுகளிலும் அதே தவறு மீண்டும் மீண்டும் நடைபெற்று வருகின்றது.
இந்திய அரசு சட்டம் 1919 மிக முக்கியமாக இந்தியர்களிடம் சில பொறுப்புகளை ஒப்படைக்கும் நடவடிக்கையை தொடங்கிய பிரிட்டிஷ் அரசாங்கம் அரசு பணிகளுக்கு ஆட்களை தேர்வு செய்வதற்கு தேர்வாணையங்களைத்தான் முதலில் உருவாக்கினார்கள். அப்படி அரசு உருவாவதற்கு முன்பாகவே தேர்வாணையங்கள் உருவாக்கப்பட்டன. ஆசிரியர்களும் அரசு ஊழியர்களும் தேர்தல் பணிகளில் ஈடுபடுகிறார்கள். ஜனநாயக நாடுகளில் தேர்தல் தான் மிக மிக முக்கியமானது. ஆசிரியர்களும் அரசு பணியாளர்களும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் சட்டப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டால்தான் அவர்கள் பொறுப்போடு செயல்படுவார்கள். அவர்களை தேர்ந்தெடுப்பதில் தேவையற்ற பிரச்சனைகள் உருவானால் தேர்வு செய்யப்பட்டவர்களின் செயல்பாடு திருப்தியாக இருக்காது. சிறந்த ஆசிரியர்கள் அல்லது பேராசிரியர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதற்காகவே அரசாங்கம் தேர்வு செய்யும் பொறுப்பை ஆசிரியர் தேர்வு வாரியத்திடம் ஒப்படைக்கிறது. ஒரு தாய் தன் குழந்தையை பெற்றெடுப்பதில் எவ்வளவு சிரமப்பட்டாலும் தனது சுக துக்கத்தை விட்டுவிட்டு அந்த குழந்தை நல்லபடியாக பெற்றெடுப்பதற்காக எவ்வளவு கவனமாக தாய் இருக்கிறாரோ அவ்வளவு கவனத்தோடு ஆசிரியர் தேர்வு வாரியம் போன்ற தேர்வு வாரியங்கள் மற்றும் தேர்வாணையங்களில் பணிபுரிகின்ற பணியாளர்கள், அலுவலர்கள், தலைவர்கள் ஆகியோர் செயல்பட்டிருக்க வேண்டும். PhD படிப்பு படித்த எத்தனையோ பேர் சரியான பணி கிடைக்காமல் இருக்கிறார்கள். பணியாற்றுவதற்கு பணி, அதற்கான ஊதியம், நல்ல இடவசதியுடன் கூடிய அலுவலகம், போக்குவரத்திற்கு வாகனம், இருப்பதற்கு வீடு அல்லது அதற்கான படிகள் அதாவது அலவன்சஸ், மருத்துவ வசதிகள், படிப்பதற்கு செய்தித்தாள்கள், பேசுவதற்கு தொலைபேசி வசதி ஆகிய வசதிகளை அரசு வழங்கியும் பொறுப்புடைமை இல்லாததால் போட்டித் தேர்வுகளில் தவறான வினாக்களை கேட்பது, தவறான விடைக்குறிப்புகளை வெளியிடுவது, தேர்வுகளில் காலதாமதம், தேர்வுகள் ரத்து செய்வது, தேர்வுகளை நடத்தி முழுமையான பணி நியமனம் நடைபெறாமல் இருப்பது போன்ற தவறுகள் திரும்ப திரும்ப நடைபெறுகிறது. ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்துகின்ற ஆசிரியர் பணிகளுக்கான போட்டித் தேர்வுகள் இது போன்ற பல பிரச்சனைகள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. மனுதாரர்கள் மனுக்கள் மூலமாகவும், நீதிமன்ற வழக்குகள் மூலமாகவும், RTI மனுக்கள் மூலமாகவும், முதலமைச்சரின் தனிப்பிரிவு மனுக்கள் மூலமாகவும் ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டும் தவறான வினாக்கள் அல்லது விடைக்குறிப்புகள் வெளியிடுவது போன்ற பிரச்சனைகள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. பொது அதிகார அமைப்புகள் ஒவ்வொன்றும் பொறுப்புடைமையுடனும் வெளிப்படையான தன்மையுடனும் செயல்பட வேண்டும் என்பதையே தகவல் பெறும் உரிமைச் சட்டம் 2005 தெளிவாக குறிப்பிடுகின்றது. தலைமை பொறுப்பு வகிப்பவர்கள் ஒரே பிரச்சனையை திரும்ப திரும்ப வராமல் கவனமுடன் பார்த்து கொள்ள வேண்டும். அரசு பணிகளுக்கான போட்டித் தேர்வுகளை ஆயிரக்கணக்கானோர், ஏன் லட்சக்கணக்கானோர் கூட எழுதுகிறார்கள். இதற்காக கோடிக்கணக்கான பணம் செலவிடப்படுகிறது. இத்தேர்வுகளுக்காக கல்வித்துறை அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள், மாவட்ட அதிகாரிகள், கருவூல அதிகாரிகள் உட்பட பல துறைகளை சார்ந்த அலுவலர்கள் அல்லது அதிகாரிகள் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ ஆயிரக்கணக்கானோர் பல்வேறு பணிகளில் ஈடுபடுத்தப்படுகிறார்கள்.
தேர்வுகள் எழுதுவதற்காக பள்ளி மற்றும் கல்லூரி வளாகங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. ஆனால் உயர் பதவியில் இருப்பவர்கள், வினாத்தாள்கள், விடைக்குறிப்புகள் தயார் செய்பவர்கள், ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் முக்கிய பணிகளில் உள்ளவர்கள் பொறுப்புடைமை இல்லாமல் செயல்படுவதால் முழுமையாக பணி நியமனங்கள் நடைபெற முடியாத சூழ்நிலை ஏற்படுகிறது. சிறந்த ஆசிரியர்களது பேராசிரியர்கள் நியமிக்கப்படாததால் மாணவர்களின் கல்வித்தரம் பாதிக்கப்படுகிறது. தலைமை அதிகாரிகளின் பொறுப்புடைமையின்மையால் அரசாங்கத்திற்கு கெட்ட பெயர் ஏற்படுகிறது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி மாணவர்கள் கல்வி கற்பது என்பது இந்திய மாணவர்களின் அடிப்படை உரிமையாகும். அந்த அடிப்படை உரிமையை மாணவர்களுக்கு வழங்குவதற்காக அரசாங்கம் ஆசிரியர்களை தேர்வு செய்யும் பொறுப்பை ஆசிரியர் தேர்வு வாரியத்திற்கு வழங்கி அதற்காக தேவையான நிதியையும் ஒதுக்கீடு செய்கிறது. ஆனால் வினாத்தாள் விடைக்குறிப்பு பிரச்சனை சரியான மேலாண்மை செய்யாமையால் முறைகேடுகள் நடைபெற்று தேர்வுகள் ரத்து செய்வது, முழுமையான பணி நியமனம் செய்யாமை போன்ற காரணங்களால் ஆசிரியர்களை அல்லது உதவி பேராசிரியர்கள் தேர்வு செய்யாத காரணத்தினால் மாணவர்களுக்கு அந்த ஆசிரியர்களால் கிடைக்க வேண்டிய அடிப்படை உரிமையான கல்வி கிடைக்காமல் போய்விட்டது. சம்பந்தப்பட்ட கல்வி ஆண்டுகளில் ஆசிரியர்கள் இல்லாமலேயே மாணவர்கள் படிப்பை முடித்துவிட்டு சென்றுவிட்டனர். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி மாணவர்களின் அடிப்படை உரிமையான கல்வி கற்பதற்கு நேரடியாகவோ மறைமுகமாகவோ தடையாக இருந்த காரணத்தினாலும், தனியார் பணி என்பது மற்றொரு மனிதனின் தேவைகளை நிறைவேற்றுவது, அரசு பணி என்பது இந்திய அரசியலமைப்பு சட்டம் தம் குடிமக்களுக்கு வழங்கியுள்ள உரிமையை வழங்குவது. குடிமக்கள் தங்களது தேவையை குறைத்து கொள்வார்கள். ஆனால் இந்திய அரசியலமைப்பு சட்டம் வழங்கியுள்ள உரிமையை எந்த குடிமக்களும் விட்டுவிட மாட்டார்கள். இந்திய அரசியலமைப்பு சட்டம் குடிமக்களுக்கு வழங்கியுள்ள உரிமையை வழங்குவதற்குரிய அரசு பணியை செய்கிறோம் என்ற பொறுப்புடைமை இல்லாமல் செயல்பட்ட காரணத்தாலும் ஆசிரியர் தேர்வு வாரியம் போட்டித் தேர்வுகளில் தொடர்ச்சியாக தவறான வினாக்கள் கேட்பது, தவறான விடைக்குறிப்பு வெளியிடுவது, விடைக்குறிப்பு எந்த புத்தகங்களிலிருந்து வெளியிடப்பட்டுள்ளது என்று குறிப்பிடப்படாமல் இருப்பது, தொடர்ச்சியாக பல போட்டித் தேர்வுகளில் தேர்வு நடந்திருந்தும் ஆசிரியர் தேர்வு வாரிய தலைவர்களாக பணியாற்றியவர்கள் அத்தவறு மீண்டும் நடைபெறாமல் பார்த்து கொள்ள தவறிய காரணத்தினாலும் ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் தலைவர்களாக இருந்தவர்கள் அனைவருமே UPSC அல்லது TNPSC மூலம் தேர்வு செய்யப்பட்டிருந்தும் அனைவரும் ஏற்கனவே மாணவர்களாக அல்லது போட்டித் தேர்வு எழுதுபவர்களாக பல தேர்வுகளை எழுதி அரசு பணிக்கு வந்தவர்கள் என்பதால் போட்டித் தேர்வு நடைமுறைகளில் அனுபவங்கள் உள்ளவர்களாக இருந்தும் ஆசிரியர் தேர்வு வாரியத்தை சரியாக நிர்வாகம் செய்து ஆசிரியர்கள் அல்லது உதவி பேராசிரியர்கள் தேர்வுகளை ரத்து செய்யாமல் எந்த பிரச்சனையும் இல்லாமல் முழுமையாக தேர்வுகளை நடத்த முடித்து முழுமையான பணி நியமனத்தை முடிக்க தெரியாத அதிகாரிகள், அனுபவம் இல்லாத மற்ற அரசு பணிகளை செய்வது மற்றும் மற்ற பொது அதிகார அமைப்புகளை சிறப்பாக நிர்வாகம் செய்வது கடினம் என்கிற காரணத்தினாலும் ஆசிரியர் தேர்வு வாரியம் என்ற பொது அதிகார அமைப்பின் தலைவர்களாக பணியாற்றிய Thiru Surjit K Chowdhury IAS, Thiru Vipin Nair IAS, Thirumathi Kakarla Usha IAS, doctor D Jeganathan IAS, Thiru K Srinivasan IAS, Thiru K Nandakumar IAS, Thirumathi S Jayanthi IAS, Thiru N Venkatesh IAS, Thirumathi G Latha IAS போன்ற அதிகாரிகளை இந்திய ஆட்சிப்பணி அதிகாரிகளின் பணிப்பதிவேடுகளில் இருந்து பொறுப்புடைமை மற்றும் வெளிப்படைத்தன்மையோடு செய்ய வேண்டிய பணிகளை செவ்வனே செய்யவில்லை என்று பதிவு செய்து அவர்களின் பணி விதிகளின்படி ஒழுங்கு நடவடிக்கையாக கட்டாய ஓய்வில் அனுப்புவதற்குரிய சட்டப்படியான நடவடிக்கையை மேற்கொள்ள தகவல் பெறும் உரிமைச் சட்டம் 2005இன் படி தலைமைச் செயலாளர், தமிழ்நாடு அரசு தலைமைச் செயலகம், சென்னை 9 அவர்களுக்கு இந்த தகவல் ஆணையம் பரிந்துரை செய்கிறது. மேலும் சமீபத்தில் நடந்து முடிந்த ஆசிரியர் தேர்வு வாரியத்தினால் நடத்தப்பட்ட UGTRB தேர்வுக்கு வழங்கப்பட வேண்டிய கார்பன் காப்பி நகலை வழங்காதது எந்த விதத்தில் நியாயம் என்றும் தெரியவில்லை. தேர்வு எழுதியவர்களுக்கு அவர்கள் எழுதிய விடைக்குறிப்புகளின் நகலை தந்தால்தானே அவர்கள் சரிபார்க்க சரியாக இருந்திருக்கும். இதிலும் வெளிப்படைத்தன்மை இல்லை என்பதே தோன்றுகிறது.